கும்பராசி அன்பர்களே, சனி ஜென்மச்சனி ஓடிக்கிருக்கு. மிகுந்த பாதிப்பான சனி. இதை அப்படியே முற்றிலுமாக, இந்த நெருப்பை முற்றிலுமாக அணைக்கக்கூடிய மலை இந்த குரு. நேர அஞ்சாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. ஒன்பதாம் இடம் கொடுப்பினை. உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் தள்ளி போனதெல்லாம் வந்துடும். பணம் வந்துடும், உதவி வந்துடும், பதவி வந்துடும், அப்பா பேசிடுவார், அப்பா சொத்து வந்துடும், வழக்கு சாதகமாக வந்துடும். பண்ணையா. அடுத்து பதினோராம் இடத்தை பார்க்கிறது. பதினோராம் இடம் இப்போ வழக்குன்னு சொன்னல, அதில் வெற்றி என்பதே பதினொன்று தான். பஞ்சாயத்தில் வெற்றி பதினொன்று தான். அக்கா பதினொன்று தான். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பெரிய பெரிய பஞ்சாயத்து தலைவர் வரைக்கும் உங்களுக்கு உங்கள் கூட வந்து சிநேகமாகிறது பதினோராம் இடம் தான். பணம் லாபம் பதினொன்று தான். பதினொன்று மாதிரி ஒரு அற்புதமான இடம் கிடைக்காது. அப்போ பதினொன்று பார்த்ததுனால நீங்கள் நினைக்காதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அப்புறம் யார் என்ன செய்கிறாரு? உங்கள் ராசியவே பார்க்குறாரு. உங்கள் ராசியவே பார்க்குறாரு. உங்கள் ராசியவே பார்த்தா உற்சாகம், சோம்பேறித்தனம் போயிடும், சுறுசுறுப்பு வந்துடும், ரத்தம் புத்துணர்ச்சி பெறும். அப்போ எப்படி இருப்பீங்க? ராஜா மாதிரி இருப்பீங்க. நீ இந்த ஜென்ம சனியில் அவரோட பாதிப்பே இல்லாமல் எப்படி வந்து அருமையாக உங்களுக்கு அஞ்சில் வந்து உட்காரா இருப்பாருங்க. கல்யாணம் பொண்ணு டக்குன்னு கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அருமையான பயிற்சியா கும்பராசிக்கு, கும்பராசி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.